வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 2025 விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு மன ரீதியான என்ன குழப்பங்கள் வரும், என்ன பிரச்சனைகள் வரும், அதை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக விருச்சிக ராசிக்கு எப்படி என்னென்ன மாதிரி ஒரு பெயர்ச்சிகள், குரு பகவான், ராகு கேது, சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுப்பார். ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் வந்து பாருங்க நாலாம் பாவம். அந்த நாலாம் பாவத்தில் இருக்க ராகு அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேலையில ஒரு சில இடைஞ்சல்கள், இடையூறுகள், இன்னல்கள் அதெல்லாம் ஏற்படுத்துவார். ஆனால் வேலையை முடக்க மாட்டார். சனி நல்லா இருக்காரு, மீதி எதுவும் பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லை. அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பாருங்க நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனசுல இருக்க பயம் போகும், மன நிம்மதி அப்படின்றது இருக்கும். அந்த ராகு பகவான் மனசுல புது புதுசா சஞ்சலங்களை ஏற்படுத்த பார்ப்பாரு. பட் இருந்தாலும் நிம்மதி அப்படின்றது அப்பப்போ வரும். அந்த நிம்மதி தொடர்ந்து இருக்கணும், நிம்மதி நீடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மனசஞ்சலங்கள், இந்த மனக்குழப்பங்கள் இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடிங்க நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் இருந்த அந்த கோர்ட்டு கேஸு இதெல்லாம் கொஞ்சம் ஃபேவராக வரா மாதிரி இருக்கும், ஃபேவர் கிட்ட நெருங்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீண் வம்பு, வாதம், வழக்கு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்லாம் இருந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் எது அப்படின்னா காஞ்சிபுரத்தில் வந்து பாருங்க வழக்கருத்தீஸ்வரர் கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் காஞ்சிபுரம் போனீங்கனாலே அங்கே வழக்கருத்தீஸ்வரர் கோயிலில் கூட்டிகிட்டு போய் விடுங்க அப்படின்னாலே விட்டுருவாங்க. அந்த வழக்கருத்தீஸ்வரர் கோயிலில் போயிட்டு அந்த வழக்கருத்தீஸ்வரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16 விளக்கு வைக்கணும். அகல் விளக்கு வச்சு 16 முறை ஈசனை சுற்றி வரணும். இது பரிகாரம் வந்து பாருங்க, இந்த வழக்கு, இந்த பிரச்சனைகள் இதுல இருந்தெல்லாம் வெற்றி பெறணும், இதுல இருந்தெல்லாம் வெளியே வரணும், கோர்ட்டில் இருக்க கேஸ் வந்து நம்மளுக்கு ஃபேவர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா 16 திங்கட்கிழமை ஒவ்வொரு நாளும், அதாவது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் 16 விளக்கு வச்சு ஈசனை 16 முறை சுற்றி வரணும். இது பரிகாரம். உங்களுக்கு அந்த மாதிரி ஃபேவர் ஆகணும், இப்போ கோர்ட்டில் கேஸ் வந்து பெரிய லெவலில் ஓடிட்டு இருக்கு, உங்களுக்கு சாதகமாக வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி 16 திங்கட்கிழமை தொடர்ந்து செய்யலாம். இல்லைங்க ஓரளவுக்கு ஃபேவராக வரா மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்களான்னா கூட அது வந்து ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் மனம் சார்ந்த பிரச்சனைகளில் ஒரு நீடித்த நிம்மதி அப்படின்றது கொடுக்கும். சரிங்களா? அதுக்கும் மேலே வந்து பாருங்க, உங்களுக்கு விருச்சிகம் எப்பயுமே மனசார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துட்டே தான் இருக்கும். மனம் சார்ந்த குழப்பங்கள் அப்படின்றது இருந்துட்டே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி. அப்ப உங்களுக்கு மன ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ் எப்ப பாரு இருந்துட்டே இருக்கும். அப்ப நீங்க வழிபட வேண்டிய ஒரு உன்னதமான ஸ்தலம் என்ன அப்படின்னா அடிக்கடிக்கு நீங்க போக வேண்டியது எது அப்படின்னீங்கன்னா இந்த கும்பகோணம் பக்கத்துல, கும்பகோணத்துல இருந்து தஞ்சாவூர் போற வழியில திங்களூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சந்திரஸ்தலம், சந்திரன் தோஷ நிவர்த்தி ஸ்தலம். அந்த சந்திரஸ்தலத்துல போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு சந்திர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு, சந்திர பகவான் சின்ன கோயில் தான், வழிபாடு பண்ணிட்டு வரும்போது சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல நீங்க பெறுவீங்க. மனசு எப்பயுமே சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருக்க இந்த பரிகாரம் ஒரு உன்னதமான பரிகாரமா அமையும். அதுக்கும் மேல வீட்டுல நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா சந்திர காயத்ரி தினமுமே பாராயணம் பண்றது அப்படின்றது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். சந்திர காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை முறை பாராயணம் பண்ணணும்னா 11 முறை, 21 முறை, 51 முறை, 108 முறை. இல்லை தினம் தினம் பாராயணம் பண்ண முடியல அப்படின்னா பௌர்ணமி தோறுமாவது சந்திர காயத்ரி பாராயணம் பண்றது அப்படின்றது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். விருச்சிக ராசி இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரமா அமையும். நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன், அதுல எது முடியுதோ ஃபாலோ பண்ணுங்க. முடியும் அப்படின்னா அத்தனையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
இந்த பதிவில் கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ஆறாம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி விருச்சிகராசிக்காரர் பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனைகள் இவர்களுக்கும் அதிகமாக தான் இருக்கும். அப்போது எப்படி வாங்கியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு வகையில் வாங்கிடுவாங்க. கடன் தேர்ந்துக்கிட்டே தான் மொழி, கடன் தீரவே தீராது இவங்களுக்கு. நிறைய விருச்சிகராசிக்காரர்கள் நான் பார்த்துருக்கேன், கடன் அப்படியே தான் வைத்துக் கொண்டிருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கடன் தீர்வதற்கு வீட்டிலே தீபலக்ஷ்மி படம் இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா அந்த தீபத்தையே லக்ஷ்மியாக வச்சு வழிபடணும். ஒரு நாள் முழுவதுமே அந்த தீபம் எரிய வேண்டும். ஒரு செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், அல்லது சனிக்கிழமையாக இருக்கலாம். கடன் தீர்க்கக்கூடிய நாட்கள் இதுதான். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமையில் காலையில் எண்ணெய் விட்டீங்கனால் மாலை வரைக்கும் அது எரியணும். அதை தீபலட்சுமி என்று வணங்கி வழிபட்டு வேண்டும். என் கடன் பிரச்சனை தீரணும், எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, அதெல்லாம் எழுதி அதில் கோரிக்கை வைக்கலாம், செய்யலாம். கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும், எல்லாமே நடக்கும் கண்டிப்பாக. ஒரு 11 நாட்கள் தொடர்ந்து இப்போ செஞ்சுட்டு வரலாம். ஒரு செவ்வாய்க்கிழமை தொடங்கி இப்படி செஞ்சுட்டு வரலாம். அடுத்தாக நீங்கள் செய்ய வேண்டிய கோயில் என்று பார்த்தீர்களானால் விஸ்வநாதர் விசாலாட்சி காசியில் இருக்காங்க. காசிக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. அதே விசாலாட்சி விஸ்வநாதர் சம்பந்தப்பட்ட ஆலயங்கள் இருப்பாங்க, அவங்கள போய் வழிபட்டு வரணும். விசாலாட்சி சமேத விஸ்வநாத பெருமானை வழிபட்டு வர வேண்டும். கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். உங்கள் ராசிக்குரிய கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான அது தெய்வ மூர்த்தங்கள். அவங்களுக்கு அபிஷேகம் நிறைய பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீர்வதற்கு நெல்லிச்சாறு என்று சொல்லக்கூடிய ஒரு சாறு இருக்கிறது. அதை வைத்து அபிஷேகம் செய்வார்கள் சிவனுக்கு. அவ்வாறு செய்து வந்தால் கண்டிப்பாக விரைவிலே கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். நீங்கள் வெளியில் செல்லும்போது வணங்க வேண்டிய தெய்வப்படமாக விளங்கப்படுகிறது வேலும் மயிலும் உள்ள முருகர் படம். இரண்டு வச்சுக்கணும், வேலும் மயிலும் இருக்கணும். அப்படிப்பட்ட முருகர் படத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு வெளில சென்று வரலாம், போகலாம், கடன் வாங்கி கடன் கொடுக்கலாம், அல்லது கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழிகளுக்கு ஒரு உதவியை நாடலாம். இப்படிலாம் செய்யலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையில் சென்று வருவது சிறப்பு. செவ்வாய் ஓரைகளிலே சென்று வருவது சிறப்பு. கடனை தீர்ப்பதற்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை வெகுவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் நீங்கள் ஈஸியாக தீர்த்தரலாம். உங்கள் கடன் பிரச்சனை அறவே ஒழிஞ்சிடும். அதுக்கப்புறம் கடன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையில் திக்கி தவிக்கிறவங்க இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் வழிபட்டு வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை அறவே நீங்கும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விருச்சிகம் ராசி நேயர்களே, உங்களுக்கான 2025க்கான உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு நீங்க எந்த மாதிரியான கடவுள் கோவில் வழிபாடுகள் வந்து செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்ப வந்து பார்க்கலாம். விருச்சிகம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். விருச்சிகம் ராசி, நீங்க எந்த தெய்வத்தை முதல்ல வழிபடலாம் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு வாரியர் கார்டு, சரிங்களா? ஒரு போர்க்கடவுள். போர்க்கடவுளே நிறைய பேர் இருக்காங்க, நிறைய அவதாரத்துல இருக்காங்க. விஷ்ணு அவதாரமும் நிறைய இருக்காங்க. சிவன் அவதாரத்துலயும், அவதாரம் சொல்ல முடியாது, சிவனுடைய கேரக்டர்லயும் அந்த கடவுள் தன்மையிலும் நிறைய இருக்கும். அண்ட் மற்ற அவதாரங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி போர் கடவுள்கள், சரிங்களா, அவங்கள நீங்க வழிபடும் போதுதான், ஏன்னா உங்க வாழ்க்கையே ரொம்ப போர்க்களமா போயிட்டு இருக்கும்.
உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப போர்க்களமா போயிட்டு இருக்கும். அதுல வந்து எதிர்பாராத அசம்பாவிதம் கூட சொல்லலாம், எதிர்பாராத திருப்பங்கள், அசம்பாவிதங்கள், இது எல்லாமே ரீசெண்ட் டேஸ்ல நடந்திருக்கும். இந்த 2024 கூட எதிர்பாராத அசம்பாவிதங்கள் எல்லாமே நடந்திருக்கும், போர்க்களமா இருந்திருக்கும். ஆனா அதை சரி செய்யறதுக்கு, அதெல்லாம் சரி செஞ்சு நீங்க மறுபடியும் அந்த லைஃப்ல நல்ல விதமா போகிறதுக்கு, தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா அமைச்சுக்கிறதுக்கு போர் தெய்வங்களான போர் கடவுள்களான கடவுள் வழிபாடை நீங்க மேற்கொள்ளும் போது மட்டும்தான் அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு இருக்கு. ஸோ இதுல எந்த கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப பழமையான ஒரு 1000 வருடம், 1500 வருடம் பழமையா, 2000 வருடம் பழமையா இருக்கக்கூடிய கோவில்கள். சில கோவில்கள் வந்து இப்ப திருப்பியும் ரெனோவேட் பண்ணி வழிபாடு செஞ்சிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இடிந்த நிலையில இருந்த கோவிலை எடுத்து திருப்பியும் ரெனோவேட் பண்ணி வழிபாடு, அதாவது இடிந்த நிலையில இருக்க கோவில்கள் கிடையாது, அந்த மாதிரி இந்த கோவிலை எடுத்து ரீசன்ட் டைம்ல வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா? அந்த கோவில்களுக்கு நீங்க போகும்போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இடிந்த நிலையில இருக்குதோ அதுவும் அதே மாதிரி சீரமைக்கப்படும். அந்த கடவுள்களுடைய அனுகிரகத்தால உங்களுடைய வாழ்க்கையும் மறுபடியும் வந்து சீரமைச்சு நீங்க நல்ல விதத்துல உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கைய கொண்டு போக முடியும். அதனால இப்போ ரீசெண்ட் டைம்ல ரெனோவேட் ஆகக்கூடிய பழங்காலத்து கோவில்களை நீங்க வந்து போயிட்டு வர்றது, உங்க துணையோட போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனையா இருக்கு, ஸோ அந்த பிரச்சனை ரொம்ப அதிகமா ஏற்படாம இருக்கணும், இல்ல பிரச்சனை ஆச்சுன்னா கூட உடனே அதை சார்ட் அவுட் ஆகணும், அதுக்கு எந்த தெய்வத்தை நான் என்னோட கூட வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ பெருமாளை தான் நீங்க வந்து வச்சுக்கணும், சரிங்களா? ரெண்டு பேர் இருக்காங்க. பெருமாள் வந்து மச்சாவதாரம், முருகர் வந்து திருச்செந்தூர் முருகர். ஸோ இந்த ரெண்டு பேர்ல உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுடைய படத்தை வந்து நீங்க உங்களுடைய மொபைல்லையோ இல்லை உங்களுடைய லிவிங் ரூம்லேயோ டெய்லி நீங்க பார்க்கக்கூடிய, அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்ல வச்சுக்கிட்டாலும், அதே மாதிரி எப்பெல்லாம் இந்த ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை ஏற்படுதோ அப்போ அந்த ஃபோட்டோவை எடுத்து நீங்க ஒரு ப்ரேயர் வச்சாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு சுமூகமா முடிஞ்சிடும். ஸோ பெருமாள்னா மச்ச அவதார பெருமாள், முருகர்னா திருச்செந்தூர் முருகர், சரிங்களா? இவங்களை நீங்க வந்து வைக்கும் போது, உங்க கூட வச்சுக்கும் போது இந்த தாம்பத்திய உறவுல எமோஷன் சார்ந்த மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரும், ஏற்படாமலும் தடுக்கும்.
ஸோ விருச்சிகம் ராசி உங்களுக்கான 2025க்கான தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன கடவுள் என்ன கோவில் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ல தெரிவிங்க. அண்ட் இந்த கைடன்ஸ் எடுத்து நீங்கள் சந்தோஷமாக இந்த 2025 இருங்க. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா, அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி 6 மாதம் ஆகுது, இல்லைன்னா 3 மாதம் ஆகுது, இல்லைன்னா 1 வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துலேயுமே சுறுசுறுப்பாக எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கேன், எல்லா வேலையிலுமே ரொம்ப சுறுசுறுப்பாக தான் நல்லா இதாக இருந்துருக்கேன். இருந்தாலும் என் மனசுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சங்கடமாக இருந்துகிட்டே இருக்குது சில நிகழ்வுகள். என்ன அப்படின்னா மேரேஜ் ஆகி ஒரு 4-5 வருஷம் வரைக்கும் ஆயிட்டு இருந்தாலுமே குழந்தை பேர் வந்து ரொம்ப தாமதமாக தடைகள் ஆகிட்டே இருக்குது, தாமதமாக போயிட்டே இருக்குது. நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து குரு பகவான் வழிபாடு பண்ணுங்கய்யா. சரிங்களா? குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து குழந்தை பேர் உண்டாக வேண்டும் என்றால் குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. அந்த குரு பகவான் ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய கணவன் மனைவி 2 பேருடைய பிறந்த கிழமை, சரிங்களா, பிறந்த கிழமை நல்லா வச்சுக்கோங்க. ஒரு வாரத்தில் 7 நாள் இருக்குது. 7 நாளில் ஏதாவது ஒரு கிழமையில நீங்கள் பிறந்திருப்பீங்க, ஏதாவது ஒரு கிழமையில உங்களுடைய வீட்டுக்காரர் பிறந்திருப்பார். அப்போது இந்த 2 கிழமை நாளிலும் குரு பகவான் வழிபாடு மிக மிக முக்கியம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் வாழைப்பழம் வாங்கி வச்சுக்கோங்க, லட்டு வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? பூந்தி வாங்கி வைக்காதீங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய முழுமையாக இருக்கக்கூடிய லட்டு வந்து வாங்கி வைங்க. ஓகேங்களா? லட்டு வாங்கி வச்சுட்டு அதை வந்து அந்த வழிபாடு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். 2 பேருமே சேர்ந்தா வந்து குரு பகவானுடைய ஸ்தோத்திரங்கள் எல்லாமே பாடணும். பாடி முடிச்சதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பண்ணி அந்த லட்டு வந்து நீங்கள் 2 பேருமே சாப்பிடுங்க. ஒரு லட்டை எடுத்து 2 பேருமே ஆளுக்கு பாதி பாதி சாப்பிடணும். சரிங்களா? இது மிகப்பெரிய நல்ல அற்புதமான ஒரு பலன் கொடுக்கும். மிச்சம் இருக்கிற லட்டை அப்படியே குழந்தைங்களுக்கு வந்து முழுமையாக கொடுங்க. அவங்க வந்து அவங்க உடைச்சி அதை வந்து சாப்பிடுவாங்க.
நீங்கள் வந்து நீங்கள் 10 லட்டு வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா 20 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுங்க. அந்த லட்டை வந்து நீங்கள் ரெண்டாக வந்து நீங்கள் உடைக்காதீங்க. சரிங்க, நம்ம வந்து நம்ம எங்கே போகலாம், எந்த கோவிலுக்கு வந்து நம்ம போகலாம் அப்படின்னா ஆலங்குடி, சரிங்களா? கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போங்க. அங்கே போய் அங்கே இருக்கிற நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. அதேமாரி வந்து அங்கே பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி தான் வந்து ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அந்த கோவில் வந்து சிறப்பு. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அந்த குரு பகவானுக்கு இந்த நைவேத்தியம், இங்கே லட்டுலாம் வாங்கிட்டு போனீங்க இல்லையா, அதுமாதிரி லட்டு வந்து வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் குரு பகவானுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பகுதி வாங்கி வச்சுக்கோங்க. அங்கே இருக்கிற குரு தட்சிணாமூர்த்தி இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவருக்குமே நைவேத்தியம் பண்ணுங்க. ஓகேங்களா? பண்ணதுக்கப்புறம் இந்த இரண்டையுமே கலந்து ஒன்று ஒன்று, அதாவது இங்கே நவகிரகத்தில் அர்ச்சனை பண்ணோம் இல்லைங்களா, இங்கே நைவேத்தியம் செஞ்ச அந்த லட்டுல ஒன்று நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதேமாரி வந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணோம் இல்லைங்களா, நைவேத்தியம் பண்ணோம் இல்லையா, அந்த லட்டையும் ஒன்று தனியாக எடுத்து நீங்கள் 2 பேரும் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்காக, கணவன் மனைவிக்காக. மிச்சம் இருக்கிற லட்டு எல்லாத்தையுமே அங்கே வரக்கூடிய தம்பதி சமேதரம் வரக்கூடிய குழந்தை குடும்ப சகிதமாக இருப்பாங்க, வருவாங்க இல்லையா, எல்லாருக்கும் கொடுங்க. முக்கியமாக சின்ன சின்ன குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. சரிங்களா? இதுமாரி கொடுத்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குழந்தை வரம் தேடி வரும்.
ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். 2025ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து 12 ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். 2025ல நம்ம வந்து எப்படி நம்மளுடைய நண்பர்கள், கொலீக்ஸ் இவங்களோட வந்து ஒரு சுமூகமான சூழலை ஏற்படுத்திக்கிறது. ஏன்னா விருச்சிகம் வந்து எல்லா இடத்துலையுமே டப்புன்னு போட்டு உடைச்சிரும் எல்லா விஷயங்களையுமே. யாரும் பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு கோபம் அவ்வளோ தூரம் வரும். அதே வந்த வேகத்துலேயே அந்த கோபம் குறைஞ்சிரும். இந்த காலகட்டம் எப்படி நம்மளுக்கு கிரக நகர்வுகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 4ல் வரக்கூடிய ராகு நம்மளுக்கு 5ல் போகக்கூடிய சனீஸ்வர பகவான் சொல்லலாம். குரு வந்து எங்கே வரப்போகிறாரு? 8க்கு வரப்போகிறார். அப்போ எவ்வளோ கவனமாக இருக்கணும்னு பாருங்கள். நம்மளுக்கு 2 5 கூடையவரை 8க்கு வரப்போகிறார். அப்போ அந்த 2 என்ற என்ன சொல்லப்பா, அந்த 8க்கு வரக்கூடிய குரு நம்மளுக்கு 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ நம்ம வாய் வார்த்தையிலேருந்து எல்லாமே கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். அப்போ நண்பர்கள், கொலீக்ஸ் இவங்ககிட்டலாம் இன்னும் நம்ம எப்படி வந்து கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஏன்னா நண்பர்கள் ஒரு உங்களை கிட்ட வந்து ஒரு நண்பர் பட்டாளம் இருக்கும். உங்களுக்கு நண்பர் தான் நிறைய உதவி பண்ணுவாங்களே வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு. இந்த காலகட்டம் வந்து அந்த மாதிரி எதுவும் வந்து எட்டில் வரக்கூடிய குருவால் அந்த மாதிரி எதுவும் ஒரு தேவையில்லாத விஷயங்கள் நடைபெறக்கூடாது அப்படின்றதுனால 5 தான் நம்முடைய மனநிறைவான இடம். அதுவே 8க்கு போகும்பொழுது அந்த சூழலெல்லாம் கடந்து வருவதற்கு ஒரு எளிய வழிபாடு. நம்ம விருச்சிகராசி அன்பர்கள் திங்கட்கிழமை தோறும் சிவனுடன் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த ரிஷப ஆருடத்தில் இருப்பாங்க பார்த்தீங்களா, ரிஷபத்து மேலே அம்பாள் சிவன் இருக்கக்கூடிய ஆலயங்களில் சென்று வழிபடுவது, இல்லை நம்ம இறைவன் இறைவி ஒன்றாக இருக்கக்கூடிய ஆலயங்களை சென்று வழிபடுவது, முடிந்தால் அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வந்து இந்த காலகட்டம் வழிபடுவது உங்களுக்கு கைமேல் வந்து சிறப்பான பலன்களை வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அர்த்தநாரீஸ்வரருக்கு அவ்வளோ ஒரு மகிமை. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கணவன் மனைவி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிணக்குகள் இதெல்லாமே தீர்த்து உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்களை அம்சமாக பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். விடாமுயற்சியை அழகிலிடம் கற்றுக்கொள்ளுங்கள், கடமையை கதிரவனிடம் பெற்றுக்கொள்ளுங்கள். விடாமுயற்சியை அழகிலிடம் கற்றுக்கொள்ளுங்கள், கடமையை கதிரவனிடம் கற்றுக்கொள்ளுங்கள். துப்பறியும் விஷமத்தனம், உங்களுடைய கேரக்டர் ஆராய்ச்சி துப்பறியுறது. அவன் என்ன தப்பு பண்ணான், தம்பி என்ன தப்பு பண்ணான், தமையன் என்ன தப்பு பண்ணான், சகோதரி என்ன பண்ணியிருக்கிறா, இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணி நமக்கு எது இவங்களால நன்மையா தீமையா, இல்லை இவங்களை நம்ம ஆஃப் பண்ணிடுவோமா, இல்லை ஆஃப் பண்ண வேண்டாமா, இல்லை பிரச்சனைகளுக்கு உரிய வருவோமா, இல்லையே அண்ணன் நல்லா செஞ்சுருக்கானே, தம்பி நல்லா செஞ்சுருக்கானே, இவனை போய் நம்ம எந்த தொந்தரவு பண்ண வேண்டாம், அட விடுற காலம் போயிட்டு இருக்குது, நம்ம ஏதாவது பண்ணுவோம், நம்ம புத்தி நம்ம நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்குட்டி பேரம்பத்தி நல்லா இருக்கணும். இதுதான் பிரச்சனைகள். அப்போ என்ன செய்யணும்? முன்னாடி என்ன செய்த தவறுகளை கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய தன்மை இப்போ இல்லை. அப்போ விருச்சிக ராசிக்கு ஆராய்ச்சி, ஒவ்வொரு சகோதரன் ஒவ்வொரு சகோதரி ஒவ்வொருத்தலையும் ஆராய்ச்சி என்ன வேணாலும் பண்ணுவோம். கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்கள் பாருங்கள், கரெக்டாக நடக்குதா இல்லைன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் பெண் சம்பந்தப்பட்ட சாபங்கள் இருக்கும். விருச்சக ராசிக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட சாபம் கண்டிப்பாக இருக்கும். கரெக்டாக சொல்லியிருக்கீங்க சாமி, எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் 2025 முற்பகுதி தான், இன்னும் கொஞ்ச நாள் தான், ஜூன் வரையும் தான் இந்த கஷ்டமெல்லாம், இந்த முடக்கம், இந்த டிப்ரெஸிங், இந்த போராட்டம். அதுக்கு அடுத்து குரு பயிற்சி உங்களுக்கு நேரம் வந்துடுவார், உங்களை பார்ப்பார். உங்களுக்கு சனி பயிற்சி நல்லாயிருக்கும். குரு பயிற்சி இப்போ குரு ஏழாம் பறவை பார்த்தாலும் குடும்பத்தில் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருப்பார்? குடும்பத்தில் உங்கள் ஜாதகத்தில், ஏன்னா நீங்கள் ஆராய்ச்சி அறிவினே நினச்சிட்டு இருப்பீங்க, என்ன தசாபத்தினோட கண்டுபிடிக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட வல்லவர், மிக நல்லவர், பல சிறப்புகளை பெற்றக்கூடியவர், சகோதர சகோதரி சிறப்பு செய்யக்கூடிய இடம் அந்த, அதாவது சகோதர சகோதரிக்கு பெண் சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு இது வந்து ரொம்ப முக்கியம்.
அது எதனால வரும்? மென்டல் ஒரினஸ் வரும், பெண் சம்மந்த மென்டல் ஒரினஸ் வரும், இல்லை உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு, இதெல்லாம் வரக்கூடியது. இது முற்பகுதியில் நல்லா இருக்கும், பிற்பகுதி தான் கவனமாக இருக்கணும். அடுத்து ஜூன் வரக்கூடிய குரு பயிற்சி வரையும் காலர் தூக்கி விட்டுட்டு ஜாலியாக இருக்கலாம். அதுக்கு அடுத்து தான் மிக கவனமாக இருக்கணும். அப்போ தீர்வு காணுவது கண்டிப்பாக அன்னை காளிகாம்பாள். அன்னை காளிகாம்பாள் ஆடி மாதத்தில் 30 நாளும் காளிகாம்பாளை போய் கும்பிடுங்க, 48 நாள் கும்பிடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நடக்கலாம் என்னை கேள்வி கேளுங்க, நிச்சயமாக கண்டிப்பாக டெஃபினட்டாக நடக்கும். சென்னையில் இருக்குது அன்னை காளிகாம்பாள். அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியது வெக்காளியம்மன் திருச்சியில் இருக்குது. அதை விட உலகத்தின் தாயாக இருக்கக்கூடிய இடம் சமயபுரம் மாரியம்மன். அப்படிப்பட்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக காளி அப்படின்னு நினைச்சாலே நீங்கள் என்ன பண்ணணும், எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போடுங்க. ஒரு 27 இந்த சத்துருக்களை, என்ன பிரச்சனை வரும்? நகை பிரச்சனை வரும், சொத்து பிரச்சனை வரும், பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், அங்காளி பங்காளி பிரச்சனை வரும். அப்போ எல்லாத்துக்கும் அந்த எலுமிச்சம்பழங்கனி முக்கியம். அந்த மாலை போட்டால் முக்கியமாக அதனுடைய தாக்கங்களை குறைக்கும். வீட்டில் வணங்கக்கூடியது வடக்கு முகமாக உள்ள அம்மன், வடக்கு முகமாக உள்ள அம்மன். அதே மாதிரி வடக்கு முகமாக உள்ள சிவபெருமான் கோவில் எங்கே இருக்குது தெரியுமா? உலகத்திலேயே எனக்கு தெரிந்த அளவுக்கு கோயம்பேடு, சென்னையில் உள்ள கோயம்பேடு சிவன் கோயில் வந்து வடக்கு முக பிரதிஷ்டம், வடக்கு முகமான கோயில். அதை மட்டும் தயவு செய்து மறந்துடாதீங்க. அங்கே போய் ஒன்றும் இல்லை, அங்கே போய் 2 தீ பிரதர்சனம், 10 பிரதர்சனம் வாங்க, 16 பிரதர்சனம் வாங்க, 16 விளக்கு ஏற்றுங்க, சரியாக போயிடும். அப்போ விருச்சகராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த குருப்பெயர்ச்சி வரையும் கொண்டாட்டம், அடுத்த குருப்பெயர்ச்சிக்கு அடுத்து கொஞ்சம் திண்டாட்டம்.